இந்த வீடியோ மூன்று நிமிட வீடியோ, நேரம் இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள், முடியாதவங்க பார்க்காதீங்க. சரி, நார்டன் பிரிட்ஜை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது நபர். இப்போ அவருக்கு இருபத்தொன்பது வயது. ஆனால் பத்து வருடத்திற்கு முதல் அவருக்கு பத்தொன்பது வயது. அப்படியா இருந்தால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒன்பது வயது நிரம்பிய பாடசாலை மாணவியை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். இதனால் அவரை தேடுறாங்க, தேடி பார்க்குறாங்க எங்கே இருக்கிறாருன்னு. இவர் தலைமறைவாகி மாவனல்ல பிரதேசத்தில் பதுங்கி இருந்திருக்காரு. இந்த ஜனவரி மாதம் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு ஐந்து மாதம் சிறையில் அடைக்கப்பட்டு பிணையில் விடுதலையாகிறார். இப்போ இவரை பிணையில் எடுத்தது யாரு? இவருடைய சகோதரி. சகோதரி தான் இவரை பிணையில், சரீர பிணையில் வெளியில் எடுத்திருக்கிறாங்க. வீட்டுக்கு வாராரு, நார்டன் பிரிட்ஜுக்கு வாராரு. வீட்டில் வந்து பார்க்குறாரு. யார்? சொந்த மாமா. அங்கே ஒரு பதிமூன்று வயது தன்னுடைய மருமகளை பார்க்கிறார். தன்னுடைய பதிமூன்று வயது மருமகளையும் துஷ்பிரயோகம் செய்கிறாரு. ஏற்கனவே இவருக்கு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதில் பிணையில் வந்தவர். பிணைக்கு எடுத்தது யாரு? சரீர பிணை வைத்தெடுத்தது சகோதரி. சகோதரியுடைய மகளையே துஷ்பிரயோகம் செய்கிறார். இப்போ மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நார்டன் பிரிட்ஜ் போலீசாரால் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். என்ன செய்யலாம் இவர் ஆக்களை? பாருங்க, அந்த சகோதரிக்கு பிணையில் தன்னுடைய சகோதரன் என்ற காரணத்தினால் சரீர பிணையில் எடுத்து வந்து தன்னுடைய மகளையே துஷ்பிரயோகம் செய்கிறவராக இருந்தால் எப்படிப்பட்ட மாமனாராக இருப்பார்? தர்ம அடி அடிக்கணும் அப்படின்னு நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது. தண்டனைகள் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் இலங்கையில். இது மாதிரியான தவறுகளுக்கான தண்டனைகள் மிக உயர்ந்த அளவில், மிக கடினமான அளவில் இருக்கும்போது அந்த தண்டனைகளுக்கான வருத்தம் என்ன என்று தெரியும். அப்போது குற்றங்களும் குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த நிலைமை இப்போ அப்படி இல்லை. குற்றங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இப்படிப்பட்ட குற்றங்களை தடுக்க வேண்டும் என்றால் தண்டனைகள் கடுமையாக வேண்டும். நான் சொல்ல தேவையில்லை, வளைகுடா நாடுகளில் எல்லாம் இது போன்ற குற்றங்களுக்கான தண்டனைகள் மிக மோசமாக இருக்கும், மிக கொடூரமாக இருக்கும். ஆனால் அந்த தண்டனைகள் கொடூரமாக்கப்பட வேண்டும். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இன்னும் ஒரு குற்றவாளி அல்லது இன்னும் ஒரு நபர் அந்த குற்றத்தை செய்யும் போது ஏற்கனவே தண்டனை வழங்கப்பட்டவரது நிலையை உணர வேண்டும். அப்படின்னா சட்டம் தன் கடமையை செய்யும் என்று நம்புகின்றோம். பார்க்கலாம், இதுவும் கடந்து போகக்கூடாது. கடந்து போகாமல் நாங்கள் தண்டனைக்காக முயற்சிப்போம்.